முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் டி சுரேஷ்குமார் எழுதி இயக்கி மற்றும் ரெபாஜான் நடிச்சிருக்க mazaiyil nanaigiren படத்தை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களும் இந்த படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு வீடியோ போட்டிருக்காரு. இந்த படம் வழக்கமான ஒரு காதல் கதை தான். நம்ம ஹீரோ எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் அம்மா கிட்ட காசு வாங்கி ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஊரை சுற்றுற ஒரு கேரக்டர். படித்து முடிச்சுட்டு ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆகணும்னு பிளான் பண்ணுறாங்க ஹீரோயின். ஒரு நாள் ஹீரோ ஹீரோயினை எதர்ச்சியாக பார்க்க அதுக்கப்புறம் அந்த ஹீரோயினை பிடிச்சி போயிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டைம் ஜாபாகவே அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுறது தான் வேலையாக வச்சுருக்காரு ஹீரோ. அந்த பொண்ணுக்கு ஹீரோ மேலே லவ் வந்துச்சா லவ் வரலையா, இதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் என்னென்னலாம் நடந்துச்சு, அதுதான் இந்த படமே. இந்த படத்துக்கு இசையமைச்ச விஷ்ணு பிரசாத் தான் இந்த படத்தோட பலமே. இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் நிறைய இடங்கள்ல ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு சினிமோட்டோகிராஃபி பண்ண கல்யாண் அவருக்கு கொடுத்த வேலையை எவ்வளோ அளவுக்கு நேர்த்தியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நேர்த்தியாக பண்ணி முடிச்சிருக்காரு. இந்த படத்தோட மைனஸ் என்னன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான். சுற்றி சுற்றி 4 கேரக்டர் 2 வீட்டை வச்சே கதை ட்ராவல் ஆகுது. இந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சீன் தான்ப்பா, இந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சீன் தான் அப்படின்னு நம்மளே ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி கதை இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேல எந்த விதமான சுவாரஸ்யமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதனாலே கிளைமேக்ஸில் ட்விஸ்ட்டுன்னு இவங்க ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க. அது ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகவே இல்லை. சூப்பர் ஸ்டார் வீடியோ போட்டு இந்த படத்தை பாருங்கன்னு சொன்னதுக்கு பதிலாக ஹெல்மெட் போட்டு லவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது என்னன்னு நீங்களே படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே சொன்னால் ஸ்பாய்லர் ஆகிடும். இதுதான் இந்த படத்தோட மெசேஜ். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.